ஆட்சி பொறுப்பேற்று இன்றைக்கு முப்பத்தெட்டு மாதத்திலே சுமார் தமிழ்நாட்டிலே பாஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஓரு பேருக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு. இப்பொழுது குடும்ப அட்டை வேண்டி சுமார் ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோரு பேர் விண்ணப்பித்தார்கள். அதில் முதல் கட்டமாக இன்றைக்கு அதிகாரிகள் ஆய்வு செய்து தகுதியான நபர்கள் என்று சுமார் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு பேருக்கு கண்டறிந்து அவர்களுக்கெல்லாம் குடும்ப அட்டை அச்சடிக்கின்ற பணி நடைபெற்று அனைத்து மாவட்டங்களிலும் அந்த குடும்ப அட்டை வழங்க இருக்கிறோம். அதிலே இன்றைக்கு நமது திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பேருக்கு அந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி மு முப்பத்தி மூணு பேருக்கு அந்த குடும்ப அட்டைகள் வழங்க இருக்கிறோம். இன்றைக்கு ஒட்டன்சத்திரம் தொகுதியிலே எண்ணூற்றி ஐம்பத்தேழு பேருக்கு அந்த குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர்களை பொறுத்த மாண்புமிகு முதலமைச்சர் உணவுத்துறைக்காக மானியமாக ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கினார். இந்த ஆண்டு பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி தந்திருக்கார். எனவே மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு நடவடிக்கை எடுத்து இதுவரை தமிழ்நாட்டிலே முழு நேர கடைகள் எழுநூற்றி முப்பத்தொம்போது கடைகள் முழு நேர கடைகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. பகுதி நேர கடைகள் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு பகுதி நேர கடைகள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் இதுவரை ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு கடைகள் தமிழ்நாட்டிலே பிரிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர்கள் அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்திலே சுமார் இருநூத்தி முப்பத்தி நாலு கடைகள் பிரித்து தரப்பட்டிருக்கிறது. முழு நேர கடைகள், பகுதி நேர கடைகள். அதே பிரிக்கப்படுகின்ற கடைகளுக்கெல்லாம் ஏற்கனவே இருந்த கடையெல்லாம் ரேஷன் கடை பொறுத்தளவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேர்த்தியாக அதே மாதிரி பொதுமக்கள் வந்து அதை வாங்கி செல்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு எல்லா அடிப்படை தேவைகளும் வேண்டும். குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, அங்கேயே வந்து.